Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனமே, தேவனின் சத்தம்ங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். என்னோட கூட ஒண்ணு பேதுரு இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் கடைசி அந்த வசனத்துல ரெண்டாவது பகுதியில நம்ம வாசிப்போம். சுத்த ஹிருதயத்தோட ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள். அதாவது நம்ம தேவனை நம்ம நேசிக்கிறோம், தேவன் பேர்ல பசிதாகமா இருக்கணும்னா எப்படி இருக்கணுமா? சுத்த ஹிருதயத்தோட மத்தவங்களை நம்ம நேசிக்கணுமா? இன்னைக்கு கொஞ்சம் ஆலோசனை பண்ணி பாருங்க. ஒருவருக்கொருவர் நீங்க சுத்த ஹிருதயத்தோட நேசிக்கிறீங்களா, இல்ல உள்ள ஒண்ணு வச்சு வெளியில ஒண்ணு செய்யறீங்களா? உள்ள ஒன்று வைத்து புறம் ஒன்று செய்வார்கள்னு தமிழ்ல இது இருக்கும். அப்போ நம்ம அந்த மாதிரி காரியங்கள் செய்யறோமா? இல்ல சுத்த ஹிருதயத்தோட நேசிக்கணும், சுத்த ஹிருதயத்தோட அன்பு கூறணும். ஆமீன். நான் பல வாட்டி சொல்லியிருக்கேன் என் சாட்சியிலேயே. இது ஒரு இந்த ஊழியங்களை ஆரம்பித்த காலத்துல என்ன அப்படின்னாக்க, ஒரு நாள் வந்து ஆண்டவர் வந்து அன்பை பத்தி பேசி என்ன ஒரு மெசேஜ் கொடுக்க சொன்னாரு. அப்ப எல்லாம் பண்ணி நம்ம இந்த மெசேஜுக்கெல்லாம் ரெடி ஆயிட்டு ஷூட் எடுக்கிற நேரத்துல என்னால முடியவே இல்லை. என்னமோ திருப்பி திருப்பி திணறிக்கிட்டு என்னால மெசேஜ் கொடுக்க முடியல. ஏதோ ஒரு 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 இடைஞ்சல் வந்துகிட்டே இருந்தது. அப்ப நான் ஆவியானவரே என்னை மன்னிச்சிடுங்க, நான் என்ன தவறு செஞ்சேன் எனக்கு சொல்லி காமிங்கிறச்சே. அன்றைய தினத்துல ஆண்டவர் சொன்னார், எனக்குள்ள ஒரு கசப்பு இருக்கிறத ஆண்டவர் உணர்த்தினார். அப்ப அந்த கசப்புனால என்ன ஆச்சுனாக்கா என்னால அன்பு கூற முடியல. அப்ப அந்த கசப்பை தேவன் கிட்ட அறிக்கையிட்டுட்டு மன்னிப்பு கேட்டுட்டு, ஏசப்பா எனக்கு சுத்த ஹிருதயத்தை தாங்கன்னு கேட்கறச்சே, அப்ப முழு மனதோட தேவன் பேர்ல அன்பு கூறவும் மற்ற மனிதர்கள் பேர்ல அன்பு கூறவும் தேவன் எனக்கு உதவி செய்தார். ஆமீன். சோ அது மாதிரிதான் நம்ம சொல்றது ஒண்ணும் செய்யறது ஒண்ணுமா இருக்கவே கூடாது. எப்பவுமே சொல்ல, ஊழியம் செய்யறோம் செய்யலங்கிறதெல்லாம் இல்ல. நம்ம தேவ சமூகத்துல என்ன ஜபிக்கிறோம், என்ன ஜபிக்கிறோம், என்னமா கற்றுக்கொள்றோமோ அத நம்ம what you preach you better practice it. அதுதான். சோ அதுதான் தேவன் சொல்லி கொண்டிருக்க. நம்ம என்ன நம்ம ப்ரீச் பண்றோமோ அதை நம்ம பிராக்டிஸ் செய்து அதன்படி நடக்கிறச்சேதான். இது ஊழியம் செய்யறவங்க மாத்திரம் இல்ல, நம்ம விசுவாசிகளாக எல்லாருமே. நீங்க ஒண்ணு ஜபத்துல வைப்பீங்க, நீங்க வேதம் வாசிப்பீங்க, அதன்படி நீங்க ஜபிக்கிறச்சே நீங்க அது மாதிரி மாறினாதான் உங்க குடும்பம் மாறும். நீங்க அப்படி நடந்து கொண்டாதான் உங்களை சுற்றி இருக்கவங்க அப்படி நடந்து கொள்வாங்க இல்லைங்களா? சோ இது நான் கற்றுக்கொண்ட பாடம். சோ கர்த்தர் கிருபையில நான் வீட்லயே எல்லா பிள்ளைங்க கிட்டயும் சொல்லுவேன், பாக்குற ஜனங்க கிட்ட எல்லாம் இதைதான் நான் சொல்லுவேன், நீங்க என்ன கற்றுக்கொள்ளுங்க, நீங்க அதன்படி நடங்க. இந்த வேதத்துல கற்றுக்கொள்றபடி நம்ம வாழ்க்கை வாழச்சு பிசாசு வந்து வெறும்னு ஓடி போக மாட்டான். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து பிசாசுக்கு எதிர்த்து நிக்கரிச்சு அவன் நிச்சயமா ஓடி போவான். ஆமீன். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. இன்றைய நாளிலும் தகப்பனே, உம்மோ பேர்ல நாங்க பசி தாகமா இருக்க வேண்டிய நேரத்துல சுத்த ஹிருதயத்தோட ஒருவர் பேர் ஒருவர் அன்பு கூறும்படியாக நீ சொல்லியிருக்கிற ராஜா. அந்த சுத்த ஹிருதயத்தை எங்களுக்குள்ள தருவீராக ராஜா. மாயமான மற்ற அன்பு ஆண்டவரே, எந்த இடத்துலயும் ஆண்டவரே உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசாதபடிக்கு, ஹிப்போக்ரிட்டிக்கா நடந்து கொள்ளாதபடிக்கு, நாங்கள் என்னத்தை கற்றுக்கொள்ளுகிறோமோ, என்னத்தை நாங்க பிரசங்கிக்கிறோமோ, நாங்கள் என்னத்தை மத்தவங்களுக்கு ஷேர் பண்றோமோ அதன்படி வாழ்க்கை வாழ ஆண்டவரே எங்களுக்கும் தேவ ஜனங்களுக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர்கள் குடும்பத்துக்கும் கிருபை பாராட்டுவீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.